இன்றைய நாள் நல்ல நாளாக அமையட்டும். இந்த பதிவில் ஒன்பதாவது திதியை பற்றி பார்ப்போம். ஒன்பதாவது திதி நவமி. நவ என்றால் ஒன்பது என்று அர்த்தம். இது ஒரு வடமொழி சொல்லாகும். அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளிலிருந்து வரும் ஒன்பதாவது நாள் நவமி திதியாகும். அமாவாசைக்கு அடுத்து வரும் நவமியை சுக்லபட்சம் என்றும், பௌர்ணமிக்கு அடுத்து வரும் நவமியை கிருஷ்ணபட்சம் என்றும் அழைப்பர். பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் மகாவிஷ்ணு பல அவதாரங்களை எடுத்தாலும் அதில் ராம அவதாரமே மிக சிறப்பானது. ராமபிரான் நவமி திதியில் பிறந்ததால் அவர் பிறந்த நாளே ராமநவமி என்று அழைக்கப்படுகிறது. இந்த திதியில் பிறந்தவர்கள் மிகவும் கீர்த்தியுடையவர்களாக இருப்பார்கள். இந்த நாளில் புதிய வேலைகளுக்கு செல்லலாம், நல்ல காரியங்கள் செய்யலாம், ஆடை ஆபரணம் வாங்கலாம். குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் வரும் நவமி திதியில் எந்த நல்ல காரியமும் செய்ய வேண்டாம். இந்த நவமி தின நாளில் சரஸ்வதி தேவியை வணங்கி வேலையில் ஈடுபட்டால் அனைத்து காரியமும் சுமூகமாக நடைபெறும். ராமநவமி விரதம் இருந்து ராமனை வணங்கி வழிபடுபவர்களுக்கு ஆஞ்சநேயரின் ஆசியும் கிடைக்கும். குடும்பத்தாரை விட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். நவமி திதிக்கான வளர்பிறை மற்றும் தேய்பிறை தெய்வங்கள் சரஸ்வதி, துர்க்கை.